om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உனக்கு சவால் விட்டு சொல்றேன். நீ கேட்ட அதிர்ஷ்டமும் நீ கேளாத பல நல்ல விஷயங்களும் கூட இப்போ உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. இத்தனை நாளா நான் உனக்கு கஷ்டங்களை கொடுக்குறேன்னு கலங்கிக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டுமே இருந்தாய்தானே. காரணமில்லாம நான் எதையும் செய்யலை, எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் உனக்கு செஞ்சேங்கிறத நிரூபிக்கும் விதமாக தான் இப்போது உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளை ஒப்படைப்பதற்காக நான் எல்லா வேலைகளையும் இத்தனை நாளாக செஞ்சு முடித்தேன். தேனுக்காக பூக்கள் மீது பட்டாம்பூச்சி வந்து உட்கார்றது போல சில உறவுகளும் அவங்க தேவைக்காக உன்னை தேடி வந்து உன்கிட்ட பேசுவாங்க, உன்கிட்ட ஒட்டிக்குவாங்க. ஆனால் வேலை முடிஞ்சதும் தேன்களையெல்லாம் உறிஞ்சி குடித்த அந்த பட்டாம்பூச்சி போல பறந்து போயிடுவாங்க. மனிதர்கள் எப்போதுமே நல்லதையே நினைக்கக்கூடியவர்களாக இருந்ததெல்லாம் அந்த காலகட்டம். இப்போதெல்லாம் கூட இருக்கிறவனுக்கே குழி தோண்ட நினைப்பவர்கள் இருக்கும் மனிதர்களாக தான் எல்லாருமே மனசார மாறிட்டாங்க. நீ எப்போதுமே உறவுகளிடம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள் என் செல்வமே. எதுலையுமே அதிக எதிர்பார்ப்பு வைக்காம எல்லா விஷயங்களையும் நடப்பதை ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டியதையும் பற்றி சிந்திச்சினா அதுதான் நிம்மதிக்கான வழியாக இருக்கும். அதை விட்டுட்டு நடக்கிற விஷயங்களையெல்லாம் நினச்சி நினச்சி கவலைப்படுறதும், நடக்காத விஷயங்களை ஏன் நடக்கலை எதுக்கு நடக்கலைன்னு வருத்தப்படுவதும் உனக்கு நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கிடும். எப்போதும் வாழ்க்கையில் என்ன கிடைச்சிருக்கோ அதை பெருசாக நினச்சி பயன்படுத்திக்க தயாராகு. அது தேவை இது தேவைன்னு அனாவசியமாக கடன் கேட்கும் பழக்கத்தையும் கடன் வாங்கும் பழக்கத்தையும் விட்டுடு. பிரச்சனைகளுக்காக நீ ஒருத்தர்கிட்ட போய் கடன் கேட்கும் போது தான் அவங்க உன் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்துருக்காங்கன்றத அவர்கள் சொல்லக்கூடிய பதில்கள் மூலமாக நீ தெரிஞ்சுக்கலாம். ஆமீன் செல்வமே, நீ நல்லா பேசுகிற வரைக்கும் பழகுற வரைக்கும் எல்லாருமே நல்லவங்க போல தான் பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனால் ஒரு அவசரத்துக்குன்னு அவங்க கிட்ட போய் கடன் கேட்க போன காசு கேட்க போனீன்னா கொஞ்சம் கூட உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் அவர்கள் பேசக்கூடிய பேச்சும் உன்னை அவமரியாதை செய்யக்கூடிய வார்த்தைகளும் என்னன்னு உனக்கு புரிய வந்துடும். அவங்க இத்தனை நாளாக உன்கிட்ட பேசுனதெல்லாம் நடிப்பு, உண்மையிலேயே அவங்க மனசில் உன் மேலே எந்த மட்டும் மரியாதையும் இல்லைங்கிறத அவர்களின் பதில்களின் மூலமாக நீயே புரிந்து கொள்வாய் என் செல்வமே. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உனக்கு உருவாக கூடாதுங்கிறதுக்காக தானே நீ எப்போதும் யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து போகாதன்னு சொல்றேன்.
உனக்கு பிடிச்சவங்களா இருந்தா அவங்க கிட்ட போய் பேசு, பழகு. ஆனா எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் கடன் கேந்தவோ கையேந்தவோ வேண்டாம். இதுவே உனக்கு ஒருத்தரை பிடிக்கலைன்னா யோசிக்காம அவங்கள விட்டு விலகி நின்னுடு. போலியாக நடிச்சு பிடிக்காதவங்களை பிடிச்சவங்க போல பேசி நடிச்சு ஏமாத்தணும்னு நினைக்காத. ஒருத்தரை வேணான்னு வெறுப்பை மனசுல வச்சுக்கிட்டு அவங்கள பிடிச்சவங்கள போல நீ பேசுறதை விட நேருக்கு நேராக பிடிக்கலன்னு சொல்லிட்டு விலகி போறது எவ்வளவோ மேல். ஏன்னா நீ அவங்கள பிடிக்கலன்னு சொன்னா கூட கொஞ்ச நேரம்தான் அது அவர்களுக்கு வலியையும் வருத்தத்தையும் கொடுக்கும். அதன் பிறகு அவங்களே தான் மனசை மாத்திக்கிட்டு அவங்க அவங்க வேலையையும் காரியத்தையும் செய்ய போயிடுவாங்க. ஆனா நீ அதை சொல்றதுக்கு தயங்கிக்கிட்டும் பயந்துக்கிட்டும் அவங்கள பிடிச்சவங்க போலவே நல்லா பேசிக்கிட்டும் நடந்துக்கிட்டும் இருந்தீன்னா என்னைக்காவது ஒரு நாள் உண்மை வெளிவருவது போல உனக்கு அவங்கள பிடிக்காதுன்ற விஷயம் தெரிய வரும்போது அதை விட என்ன கொடுமை இருக்க முடியும்? அந்த வலியையும் வேதனையையும் அவங்களால கடைசி வரைக்கும் மறக்க முடியாது. உனக்கும் மனசாட்சி உறுத்தி போயிட்டே இருக்கும். அதனால தான் ஏமாற்றத்தை விட நம்பியவர்களின் துரோகம் மிகப்பெரிய வலின்னு சொல்றேன். யாருக்கும் நீ ஏமாற்றத்தை கொடுக்குற பிள்ளையோ துரோகம் செய்யக்கூடிய பிள்ளையோ கிடையாது. ஆனா உன் வாழ்க்கையில நீ சந்திக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் உன்னை போலவே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நீ மற்றவங்களுக்கு தவறான ஆளாக தெரிந்தாலும் கூட நீ யாருன்னு உனக்கு தெரியும் அல்லவா? உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தா போதும். நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பதற்கே ஒரு துணிச்சல் வேணும். அப்படிப்பட்ட துணிச்சல் உள்ள பிள்ளையாக, தைரியமான பிள்ளையாக உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பி. நீ என் முகத்தை பார்க்கும்போதே உன் மனசுல இருக்கக்கூடிய சோகமெல்லாம் குறைஞ்சு போய் சந்தோஷமும் சுகமும் இன்பமும் பெருகி வரும்படி செய்ய என்னால முடியும். யாருக்கும் நீ உன் பேரை சொல்லி அறிமுகப்படுத்தக்கூடாது. உன்னுடைய செயல்கள் மூலமாக நீ யாருங்கிறத அவர்கள் தெரிந்து கொள்ளும்படி உன்னுடைய வெற்றி செயலால் உன்னை அறிமுகம் செய். எல்லாரும் உன்னை மறக்காத அளவுக்கு உன் வாழ்க்கைய உன் திறமையால நீ உயர்த்தி காட்டிடு என் செல்வமே. இதுவரைக்கும் நீ அனுபவிச்ச எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும், உன் வாழ்க்கையில இருந்த சிக்கல்கள்ல இருந்தும், சோதனைகள்ல இருந்தும் இப்போது உனக்கு விடுதலை கொடுக்க இந்த முருகப்பெருமான் நான் வந்துட்டேன். உன்னை பார்த்து ஏளனமா கேலி பண்ணி சிரிக்கிறவங்க கிட்ட போய் சொல்லு, வாழ்க்கை இன்னும் முடியலைன்னு. நீ தடுமாறினாலும் சரி அல்லது தடமாறி போனாலும் சரி, இந்த murugan உன் முடிவை நிச்சயமாக சரியானதாக மாற்றி சரியான வழியில நீ பயணம் செய்யும்படியும் உன் முயற்சிக்கான வெற்றியை நீ பெறும்படியும் நிச்சயமாக செய்வேன். எப்போதும் அடுத்தவங்க உன்னை நேசிக்கிறாங்க நேசிக்கலை, பிடிக்குது பிடிக்கல, அது பிரச்சனையே இல்லை. உன்னை நேசிக்கும் முதல் ஆளாக நீ இரு. நீ யாரையும் காயப்படுத்த நினைக்காதே. எப்போதும் நேர்மையாக நடந்து கொள். உன் எதிர்காலத்தை நினைப்புல வச்சுக்கிட்டு இந்த நிகழ்காலத்தில் நீ எல்லா விஷயங்களையும் செய்யும்போது இந்த நிகழ்காலம் நிஜமான வருங்காலத்தை, பொன்னான பொற்காலத்தை பொக்கிஷமாக உன் கைகளில் கொடுக்கும் என் செல்வமே.
ஒருத்தர் உன்னை மதிக்கலைங்கிறதுக்காக நீ ஏன் வருத்தப்படணும்? உன்னை மதிக்கிற அளவுக்கு அவர்கள் உயர்ந்தவர்கள் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை மதிக்கிறவங்க தான் மனசால உயர்ந்தவர்கள். ஏன்னா உன்னுடைய உழைப்பாலும் உன்னுடைய சுய முயற்சியாலும் வாழ்க்கையில உயரணும்னு நினைக்கிற உன்னை மதிக்காத அளவுக்கு அவங்களுக்கு மனசு இருக்குன்னா அவர்கள் நிஜமாகவே மனதால் தாழ்ந்தவர்கள் அல்லவா? உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கேன்னு சொன்ன பிறகு நீ எதுக்காக கவலைப்படுற? கடந்த வாரம் சில கவலைகளை நினைச்சு நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டே நாட்களை முடிச்சிட்ட. எந்த ஒரு வேலையையும் செய்ய முடியாம மனசுல நீ கவலைப்பட்டு வாட்டி வருந்துவதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என் பிள்ளையான நீ எப்போதுமே உற்சாகமாக இருப்பதை பார்க்க தான் நான் ஆசைப்படுறேன். நீ உற்சாகமாக இருக்கும்போது தானே புது படைப்புகளை புது திறமையால் உன்னால் வெளிப்படுத்த முடியும். நீயும் புதுசு புதுசாக முயற்சி செய்யும் போது அதற்கான வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். இப்போது எதையெல்லாம் செய்ய முடியாம நீ தவிச்சுக்கிட்டு இருக்கியோ, எதையெல்லாம் அடைய முடியாம நீ தவிச்சுக்கிட்டு இருக்கியோ, அது எல்லாத்தையும் சிறப்பாக செய்து வெற்றிகரமாக உன் கைகளில் ஒப்படைக்கும் வேலையை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். கவலைகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உனக்கு பிடிச்ச வேலைகளை உற்சாகமாக செய்யு. நீ இருக்கிற இடத்துலயே சின்ன சின்ன மாற்றங்களை செய்து நீ நேர்மறையான எண்ணங்களின் மூலமாக நேர்மறையாக வாழ ஆரம்பிக்கும் போது உன் வாழ்க்கை தானாகவே உயர்வதை நிச்சயமாக நீ உணர்வாய் என் செல்வமே. நீ எல்லார்கிட்டையும் நல்ல விதமாவே நடந்துக்கிட்டாலும் எல்லாரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்திலேயே நடக்கிறாங்களே நினைச்சு வருத்தப்படாத. அப்படிப்பட்ட மனிதர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்கு நான் எப்போதும் துணையா இருப்பேன். நீ எதிர்பார்த்ததை விட நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படி உனக்கு உறுதுணையாய் நான் இருப்பேன் என் செல்வமே. உங்களிடம் இருக்கக்கூடிய பொய்களும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பொய்யான நபர்களும் சீக்கிரமே உன்னை விட்டு விலகும்படி நான் செஞ்சு காட்டுறேன். உண்மைக்கு புறம்பாக நீ ஒருபோதும் நடந்துக்காதே. எப்போதும் உண்மையான வழியில நேர்மையான முறையில நியாயமாக நீ நடக்கும்போது உனக்கு எதிராக இருக்கும் விஷயங்களும் எதிரிகளும் தானாகவே உன்னை விட்டு விலகி போறத உன்னால உணர முடியும். உன்னுடைய கவலைகளையும் போராட்டங்களையும் ஏக்கங்களையும் எல்லாத்தையுமே சரி செஞ்சு என்னையே நம்பி இருக்கிற உன் மனபாரத்தை குறைச்சு உன்னை நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழ வைக்க இந்த murugan நான் வந்துட்டேன். இனிமே உனக்கான ராஜ வாழ்க்கை ஆரம்பமாகும். நீயும் மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய் என் செல்வமே. இனி துன்பமோ துயரமோ உன் வாழ்க்கையிலேயே இல்லை. இந்த உலகத்துல இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு துணையாக இருப்பேன்னு நீ என்ன நம்பும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ரத்தத்தில் பிணைக்கப்பட்ட ஒன்னா பிறந்த உடன்பிறப்புகளை கூட இப்ப காசு பணத்தை பெருசா நினைச்சு சண்டை போட்டுக்கக்கூடிய கலியுக காலமாக இது இருக்கு.
ஆனால் என் அன்பு பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் யாரையும் இந்த பணத்துக்காக மனசு நோகும்படி நீ எதையும் சொல்லவோ செய்யவோ வேண்டாம். உன்னை ஏமாத்தினவங்கெல்லாம் அதற்குரிய பலனை என்னிடம் பெறுவார்கள். உன்னுடைய தூய்மையான அன்போடும் நல்ல மனசோடும் நீ எல்லாருக்கும் நல்லது செய். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டி உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன். உன்னை பிடிச்சு பேசுகிறவங்களை விட உன்னை பிடிக்குன்ற மாதிரி நடித்து பேசுகிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. யார் உண்மையிலேயே நல்லவங்களா இருக்காங்க, யார் நல்லவங்களா நடிக்கிறாங்கன்றத கண்டுபிடிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தான். இப்போதைக்கு நீ ஆசைப்பட்ட சில விஷயங்கள் நடக்காமல் இருந்தாலும் இதனால் உன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடாது. உன்னை காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பும் நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கையை உயர்வாய் சிறப்பாய் மாற்ற வேண்டிய பொறுப்பும் இந்த murugan என்னுடையது. நிச்சயமா உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டி உன் விருப்பப்படியே உனக்கான விஷயங்களை நடத்தி தர இந்த murugan நான் தயாராகவே இருக்கிறேன் என் செல்வமே.